அன்பு வணக்கம் சொந்தங்களே. இது நான் எப்படி செஞ்சுருக்கேன் இந்த thakkali rasam அப்படின்றத வாங்க பார்க்கலாம். ஒரு கடாயில் லைட்டாக கொஞ்சோண்டு நல்லெண்ணெய் ஊற்றிட்டு கடுகு வெந்தயம் நல்லா பொரிய விட்டோன்னே அப்புறம் பார்த்தீங்கன்னா வெள்ளைப்பூடு மிளகு சீரகத்தை அடித்து நல்லா வதக்கிடுங்க. வதக்கிட்டு தக்காளியை வந்து பேஸ்ட்டு மாதிரி அரைக்காமல் ஒன்று ரெண்டாக அரைச்சி அதையும் ஊற்றிடுங்க. ஊற்றி நல்லா வதக்குங்க. கொஞ்சம் மஞ்சள் பொடி போட்டுக்கோங்க. நல்லா வதக்கிட்டு கருவேப்பிலை கொத்தமல்லியை வந்து ஆஞ்சு வச்சுக்கோங்க. இல்லைன்னா ஒரு மிக்சியில் ஒரு சுற்று சுற்றி கூட வச்சுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அது சுற்றுறப்போ ரெண்டு பச்சை மிளகா சேர்த்துக்கோங்க. இல்லை அப்படின்னா பட்டை வத்தல் கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துக்கிட்டு நல்லா அடித்து நல்லா கிண்டி விடுங்க. கிண்டினோடனே கொஞ்சம் மஞ்சள் பொடி போட்டுக்கோங்க. போட்டுட்டு நல்லா கிண்டினதுக்கப்புறம் கொஞ்சம் புளியை வந்து லைட்டாக எடுத்துக்கோங்க. புளியை கரைச்சி ஊற்றி அதுவும் நல்லா இது பண்ணோன்னு, ஏன்னா இந்த தக்காளி ரசத்துக்கு புளி அதிகமாக வைக்கக்கூடாது, தக்காளி தான் அதிகமாக வைக்கணும்.
நல்லா வதக்கி விட்டுட்டு நல்லா வதங்கினோன்னே நல்லா தெரியும் நம்மளுக்கே அந்த எண்ணெய் ஒரு மாதிரி வரும், பிரிஞ்சு நல்லா கிரேவி மாதிரி வரும். கிரேவி மாதிரி வந்தோடனே நம்ம புளி கரைச்சி வச்சுருக்கோம்லங்க, அதை ஊற்றி எவ்வளவு தண்ணி வேணுமோ அந்த அளவுக்கு வச்சுக்கோங்க. கொஞ்சம் புளி தூக்கலாக இருந்துச்சுன்னா புளிப்பு கொஞ்சம் தண்ணி எக்ஸ்ட்ரா வச்சுக்கோங்க. ஆனால் இதுவே போதுமானது தான், நல்லா தான் இருக்கும். நன்றி, வணக்கம்.